Friends, welcome to S V Fashion. So இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான நியூ arrival collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நியூ கலெக்ஷன்ஸ் என்ன அப்டேட் வந்திருக்கு, அதோட offer ப்ரைஸ் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நிறைய கலெக்ஷன்ஸுமே காமிச்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஷார்ட்ஸுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுலேயுமே போய் செக் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டாக போட்டிருந்த பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் ஸ்டாக் வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு, சரிங்களா? இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் என்னென்ன அரைவல்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ கிவ்அவே கிஃப்ட்டுமே இருக்குது. ஸோ அதுலேயுமே நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தோட கிவ்அவே கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தாங்க இந்த வாரத்தோட கிவ்அவே கிஃப்ட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு வாரத்தில் டோட்டலாக எத்தனை வீடியோஸ் போடுறோமோ அத்தனை வீடியோஸில் யார் யார் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ எல்லாருமே தேர்ந்தெடுத்து குலுக்கல் முறையில் தான் யாராவது ஒருத்தவங்களுக்கு நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறோம். இது சேல்ஸ்க்குமே அவைலபிலிட்டி இருக்குது. Price just one double nine வரும். ஸோ பிடிச்சிருக்கவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நியூவாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன உங்களோட ஜென்யூன் கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே நாங்கள் அக்செப்ட் பண்ணிப்போம். ஸோ கமெண்ட் பண்ணுறதுல யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த அழகான கிஃப்ட் வந்து போக போகுது. ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லாஸ்ட்டுமே வந்து யார் யார் வந்து வின்னர் ஆகிருக்கீங்க அப்படின்றத ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதிலுமே போய் செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம பெஸ்ட்டான offer ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து ஒன் பை ஒன் நம்ம பார்த்துடலாம். இப்போது நியூ அரைவல்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் முகம் பதித்து ஸ்டோன் வச்ச மாதிரி க்யூட்டான ஸ்டெட்டு மாதிரி இருக்குது. ஸோ பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ப்ரைஸ்மே ரொம்ப அஃபோர்டபுள் தான். Just one double nine. Actual rate two fifty rupees வரும். இப்போ நம்ம பெஸ்ட்டான ஒரு offer ப்ரைஸில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நியூ arrival collections தான். பிடிச்சிருக்கவங்க எடுத்துக்கலாம். பேக் சைடுமே நல்ல ஒரு ஸ்க்ரூ டைப்பில் பார்க்குறதுக்கு அச்சசல் தங்கம் போலவே இருக்கும். ஸோ அந்த ஸ்டோன்ஸ்லாம் விழுமான்னு யோசிக்காதீங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் ரொம்பவே மைன்யூட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ பயப்படாமல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just for one double nine வரும். பிடிச்சிருக்கவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம். அதில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் வரும். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். அண்ட் நியூ அரைவல்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இப்போ நான் காமிச்சிருந்தேன் கிவ்அவே கிஃப்ட்டில் கொடுத்துருக்கேன் இந்த இயரிங்ஸ் தான். பார்க்குறதுக்கு பாருங்கள், அச்சசல் தங்கம் போலவே இருக்கும். ஸோ பேக் சைடுமே நல்ல ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டு லுக்கில் வேணுங்கிறவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் டெய்லி யூஸ்க்கு போடுறதுக்கு. எல்லா பீஸ்லையுமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி பீசஸ் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம் உடனே, சரிங்களா? அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பீகாக் மாடலில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து லாஸ்ட் டைம் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த டிசைன் கிடையாது, இதே மாதிரி இன்னொரு டிசைன் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி கோல்டில் இருக்க மாதிரியே ரெப்ளிகேட் இப்போ வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுள் தான். ஒன் டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறோம். ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே தங்கம் போலவே இருக்கும். டெய்லி யூஸ்க்கு போடுறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே புக் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் தான். உங்களுக்கு பியூர் ஐமோன் பேங்கிள்ஸ் வந்துடும். ரெண்டு பீசஸ் இருக்குது இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிலிட்டி. ஸோ சைஸஸ் வேணுங்கிறவங்க மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் வரும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ஐம்பொன்னில் ஃபேன்சி ஸ்டெட்டு வந்திருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்ச மாதிரி ரொம்ப க்யூட்டாக ஃபேன்சி வியருக்கு போட்டுக்கலாம். ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுள் தான். ஒன் டபுள் நைன் வரும். ஸோ இதில் ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிடிச்சிருக்கவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன் ஒயிட்டில் வரும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் வரும். ஃபேன்சி லுக்குக்கு எந்த ட்ரெஸ்க்கு வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அண்ட் அடுத்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு லுக் லைக் கோல்டு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து ரெண்டு பேங்கிள்ஸ் ஃபோர் டபுள் நைன் வரும். ஸோ ஃபோர் பேங்கிள்ஸே எடுக்கிறீங்கன்னா இன்னும் ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். Just eight double nine four bangles வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு இந்த மாதிரி பேர் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா ட்ரெஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ இது டெய்லி யூஸ்க்கும் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷன் வியருக்கும் போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அண்ட் அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அச்சசல் தங்கம் போலவே இருக்குங்க. நைன் ஒன் சிக்ஸ் மாடல்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது நியூ அரைவலாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஆக்சுவல் ரேட் வந்து எயிட் ஹண்ட்ரட் கிட்டே வரும். ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து லார்ஜ் சைஸ் கிடையாது, மீடியம் சைஸ் தான். சரிங்களா? ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும். ஒரு ஃபங்க்ஷன் வியருக்குலாம் செட்டாக எடுத்து மேட்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் வியருக்கு யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான pattern. Just five eighty rupees வரும். அண்ட் அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லாங் ஆரம். ஸோ இதுவுமே நியூ அரைவலாக வந்திருக்கு. லாஸ்ட் டைம் நம்ம வந்து அந்த முல்லை மாடல் ஒரு நெக்லஸ் ஒன்று போட்டிருந்தோம் லாங் ஆரமில். ஸோ உடனே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இன்னுமே கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வெயிட் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் ப்ரீ புக்கிங் போட்டு கொடுப்போம். இதுவுமே ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு செவன் டபுள் நைனுக்கு வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி மணி பேட்டர்ன் தொங்குற மாதிரி இருக்கும். கீழே ரெண்டு பீகாக் மாடலில் ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸில் வரும். நல்ல ஒரு லாங் சைஸ் தான். ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் பிக் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு செவன் டபுள் நைன் வரும். பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். இந்த பேரோட அப்படியே செட்டாக எடுக்கிறீங்கன்னா ஒன் செவன் டபுள் நைன் வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படியே கோல்டு லுக்கு. சரிங்களா? அப்படியே கோல்டு லுக்கில் வரும். இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த செட்டாக சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் செவன் டபுள் நைன் வரும். ஸோ இந்த இயரிங்ஸுமே பாருங்கள், அவ்வளோ ஒரு மைனூட்டாக குட்டே அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே தங்கம் போலவே இருக்கும். அதே மாதிரி இந்த நெக்லஸுமே ஸோ இந்த மாதிரி necklace, aram இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன் டபுள் நைன் வரும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சின்னதாக குட்டி ஜிமிக்கி ஒன்று வந்திருக்குங்க. நல்லாவே சூப்பராக இருக்குது. இது ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் ஸ்டோனில் வரும், ஒன்று க்ரீன் ஸ்டோனில் வரும். ப்ரைஸ் ஒன் டபுள் நைன் வரும். ஸோ பிடிச்சிருக்காங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபார்மிங் மாடலில் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய மோப் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இருக்கும். நல்லா உங்களுக்கு பெரிய மாடலில் அந்த மோப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பால் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்ணிங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு கோல்டு லுக்கு கொடுக்கும். ப்ரைஸுமே ரொம்ப ரீசனபிள் தான். Actual rate thousand four hundred வரும். இப்போ offer ப்ரைஸில் ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இதில் கொடுத்துருக்க அந்த அம்மன் முகம் கூட பாருங்கள், எவ்வளோ அழகாக மைனூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல் வியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ரொட்டேட்டபிள் தான் இது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு வரும். Twenty four inches forming model, அப்படியே கோல்டு லுக் மாடல். பிடிச்சிருக்காங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட ப்ரீ புக்கிங்கில் இருந்தது. இப்போவுமே ஃபைவ் ஆர்டர்ஸ் வந்து ஆல்ரெடி புக்கிங்கில் இருக்குது. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருக்கவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ பிடிச்சிருக்கவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன் வரும். அண்ட் அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மோப் செயினில் ரொம்பவே சிம்பிளாக வியர் பண்ணுறதுக்காக ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. பாருங்கள், அப்படியே தங்கம் போலவே இருக்கும். செயினுமே நல்ல ஒரு box model chain, twenty four inches வரும். ஸோ இதில் மாதிரி மூணு டிசைன் கொடுத்துருக்காங்க, முகப்பு மாடல் மாதிரி. பிடிச்சிருக்காங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் வரும். த்ரீ டபுள் நைன் offer ப்ரைஸில். இந்த ப்ரைஸ்க்கு அப்புறம் கிடைக்காது. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். Just for three double nine. So செயினோட view பார்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைனுக்கு வரும். பிடிச்சிருக்கவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு கிராண்டாக வியர் பண்ணக்கூடிய முல்லை மாடலில் வரக்கூடிய பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். லாங் ஆரம் அண்ட் necklace மிடில் ஆரம் மாதிரி வரும். நெக்லஸாகவும் வியர் பண்ணிக்கலாம், மிடில் ஆரமாக வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா கலர் ஸ்டோன் மிக்சிங்கில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ்மே ரொம்ப அஃபோர்டபுள். ஆக்சுவல் ரேட்டு பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இப்போ offer ப்ரைஸில் ஒன் த்ரீ டபுள் நைன் வரும். One three double nine. இந்த செட் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். Just one three double nine free ஷிப்பிங்கில் வந்துடும். வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பேட்டர்ன்.
ஸோ செட்டோட ஃபுல் வியூ அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். Just one three double nine free ஷிப்பிங்லேயே நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். முகப்பு மாடலில் மூணு பால் பேட்டர்னில் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் கம்மி ப்ரைஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். மூணு முகப்பு செயின் வச்சு ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சிம்பிளாக வியர் பண்ணிக்கிறக்கூடிய மாதிரி இருக்கும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அண்ட் அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கோல்டு பாலிஷில் வரக்கூடிய மோப் செயின் மாடல் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ இதோட பாலிஷ் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ரெண்டு பக்கமே மோப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு சிம்பிளாக செயினுமே நல்ல ஒரு box pattern chain twenty four இன்ச்சஸில் வரும். ப்ரைஸ்மே உங்களுக்கு offer price actual rate பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும். ஸோ offer ப்ரைஸில் செவன் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். பிடிச்சிருக்கவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக் இருக்கும். இது செவன் டபுள் நைன் வரும். ஸோ இந்த செயினுமே வந்து ப்ரீ புக்கிங்கில் தான் போயிட்டுருக்கு. ரொம்பவே சூப்பரான பேட்டர்ன். பிடிச்சிருக்கவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா இதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸ் டெய்லி யூஸ்க்கு கூட போட்டுக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த பேட்டர்ன்ஸ். நல்லா ஒரு பார்வையாக இருக்கக்கூடிய ரெண்டு பே பேங்கிள்ஸ் வந்துடும் இதில். ஸோ ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். சிக்ஸ் டபுள் நைன் offer ப்ரைஸில் ஆக்சுவல் ரேட்டு நைன் சிக்ஸ்டி. வெளியெல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. இந்த பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் ஃபினிஷிங்குமே பேக் சைடு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். நல்லா தாராளமாக வியர் பண்ணலாம். டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. offer price வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் வரும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் new new arrival collections நிறைய இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. offer ப்ரைஸுமே நிறைய கொடுத்துட்ருக்கோம். கிவ் அவே கிஃப்ட்டுக்குமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.